முதியவர்கள் மாத்திரம்தான் தொழுகின்றார்கள். எங்கே எங்களது இளைஞர்கள்? அல்லாஹ் எங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான். இந்த ஆரோக்கியத்தை நாம் எதற்கு செலவு செய்கின்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் ஒரு கண் பார்வை அற்ற ஒரு சஹாபி இருந்தார். அவர்தான் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு, கண் தெரியாத சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கின்றார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு கண் பார்வை அல்ல, எனக்கு கண் பார்வை தெரியாது. நான் துஹர், அசர், மக்ரிப், இஷா இந்த நான்கு தொழுகைகளையும் ஒரு மனிதனது உதவியுடன் பள்ளி வாயிலுக்கு வந்து தொழுகின்றேன். ஆனால் சுபஹுக்கு என்னை பள்ளிக்கு அழைத்து வருவதற்கு யாரும் இல்லை, நான் வீட்டில் தொழ முடியுமா யா ரசூலல்லாஹ்? நான் சுபஹ் தொழாம தூங்கலாமான்னு கேட்கல, நான் சுபஹ் தொழுகையே எனக்கு பள்ளிக்கு என்ன கூட்டிக்கு வாரத்துக்கு யாரும் கிடையாது, கரண்ட் இல்லை, இருட்டான காலம், உதவிக்கு யாரும் இல்லை, நான் சுபகை வீட்டில் தொழுது கொள்ள முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹல் தஸ்மஉ நிதா அல் முஅத்தின், ஏ தோழரே, முஅத்தினுடைய சப்தம் உங்களுக்கு கேட்கின்றதா? சுபஹுக்கு பாங்கு சப்தம் கேட்கின்றதா? ஆம் என்று சொன்னார். லா அஜிது லக ருஹ்ஸா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி என்றால் உங்களுக்கு வீட்டில் தொழுவதற்கு எந்த சலுகையும் கிடையாது என்று சொன்னார்கள். இது யாருக்கு சொன்னது? கண் பார்வை அற்ற ஒரு சஹாபி சுபஹுடைய தொழுகைக்கு அழைத்து வருவதற்கு யாரும் இல்லாத போதும் பாங்கு சப்தம் கேட்டால் பள்ளியில் தான் ஒரு ஆண் தொழ வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் எவ்வளவு கண் பார்வை எங்களுக்கு தந்திருக்கின்றான், அல்லாஹ் எவ்வளவு ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான், வாகனத்தை தந்திருக்கின்றான், தைரியத்தை தந்திருக்கின்றான், திடகாத்திரத்தை தந்திருக்கின்றான். ஆனால் நாம் சுபஹுக்கு பள்ளிக்கு வந்து தொழுகின்றோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். சாதாரணமாக கொழும்பு, கண்டி போன்ற பகுதிகளில் போய் பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சியான நிலைமை. பள்ளி வாயில்களில் தந்தைமார்கள் சிறு பிள்ளைகளை கையை பிடித்து கொண்டு சுபவுடைய தொழுகைக்கு, ஒரு பெண்ணால் தொழுகைக்கு பள்ளிக்கு வாரது போல வரக்கூடிய காட்சிகளை நாங்கள் காணவில்லையா? ஒரு வெள்ளவத்த பள்ளிக்கு போய் பாருங்க, தெஹிவல கலுபோவில மொஹிதீன் ஜும்மா பள்ளிக்கு போய் பாருங்க, அக்குர்ணையில பள்ளியில போய் பாருங்க. இதனால் தான் அவருடைய வாழ்க்கை அவ்வளவு செழிப்பாக இருக்கின்றது. யார் சுபவுடைய தொழுகையை தொழுகின்றார்களோ அங்குதான் அவர்களது ரிஸ்குகள் பங்கு வைக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பூரிக்கத்திலி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, என்ற உம்மத்துக்கு அல்லாஹ் அதிகாலை பொழுதில் பரக்கத் செய்திருக்கின்றான். பரக்கத் அதிகாலை பொழுதுல தான் பரக்கத். இன்னைக்கு பாருங்க, எவ்வளவு தேவை இருக்குது, எவ்வளவு தேவைகள் இருக்கின்றது. அவ்வளவு தேவையும் மனசுல வச்சுக்கி சுபகும் இல்லாமல் உறங்கிவிட்டு ஏழு மணி எட்டு மணிக்கு எழும்பி அது நடக்கல இது நடக்கல ஒன்றும் நடக்கல பிரச்சனையே பேசிக் கொண்டிருக்கிறோம். சுபகுடைய தொழுகை பரக்கத். யாரெல்லாம் சுபகுலியை